ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். ஆரோக்கியமான நாற்றுகளை உருவாக்குறது எப்படிங்கிறத பற்றி நேற்று வீடியோ நம்ம வெளியிட்டிருந்தோம். நாற்று வளர்ப்பில் நமக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கலாம். இந்த நாற்றுகளை நிழலில் வைக்கணுமா, இல்லைன்னா வெயிலில் வைக்கணுமா, மழையில் வைக்கலாமா வைக்கக்கூடாதா அப்படிங்கிற மாதிரிலாம் சந்தேகம் இருக்கும். நேற்று வீடியோவை நீங்கள் பார்த்தா அதில் உள்ள சந்தேகங்களுக்கெல்லாம் விடை கிடைக்கும். அந்த வீடியோவோட லிங்கை ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். மாற்றி நடவு பண்ண நாற்றுகள் செத்து போயிருதுன்னு கமெண்ட்டில் கேட்குறீங்க. இன்றைக்கி ஒரு வித்தியாசமான முறையில் நாற்றுகளை எப்படி மாற்றி நடவு பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பதினெட்டுக்கு பதினெட்டு க்ரோ பேக்கில் வெண்டை செடியும் இருக்குது, சைடில் ரெண்டு கத்தரி நாற்றுகளும் இருக்குது பாருங்கள். இந்த வெண்டை செடிகளை முளைக்க போடும்போதே இந்த கத்தரி நாற்றுகளையும் நான் சைடில் முளைக்க போட்டுட்டேன். ஒரு நாலஞ்சு கத்தரி விதைகள் தான் நான் முளைக்க போட்டேன். ஏன்னா எனக்கு ரெண்டு மூணு செடி தான் தேவைங்கிறதுனால. இப்போ இந்த கத்தரி செடியும் பிடுங்கி நடுற அளவுக்கு நல்லா வளர்ந்துருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நாற்றுகளை கையினால் பிடிச்சி இழுக்கக்கூடாது. இப்போ நான் பிடுங்குற மாதிரி அந்த வேரில் உள்ள தாய்மண் களையாமல் அப்படியே நைஸாக பிடுங்கி எடுக்கணும். இந்த மாதிரி பிடுங்கி எடுக்கிறப்போ வேரெல்லாம் அறுந்து வராமல் நல்லா செடி ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம நடவு பண்ணாலும் அந்த செடி வாடாது, சீக்கிரமாகவே வேர் பிடிச்சி வளரும். வழக்கமாக இந்த மாதிரி நாற்றுகளை பிடுங்கி வேற ஒரு பெரிய தொட்டிகளில் நட்டுவோம். இந்த முறை நம்ம சின்ன தொட்டிகளில் நடவு பண்ண போகிறோம். நான் சிக்ஸ் இன்ச்சு பாட்டு எடுத்திருக்கேன். அதில் செடி வளர்க்குறதுக்கு என்ன மண்கலவை எடுப்போமோ அந்த மாதிரி ஒரு மண்கலவை எடுத்துக்கலாம். இப்போ அடியில் களை செடிகள் மாதிரிலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஆரம்பத்திலே நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு இந்த சின்ன தொட்டிகளில் இந்த நாற்றுகளை ஒன்று ஒன்றா நட போகிறோம். ஒவ்வொரு தொட்டிலையும் ஒவ்வொரு நாற்று நடப்போ நடவு பண்ண போகிறோம். சில நேரங்களில் நமக்கு பெரிய தொட்டிகள் தயாராக இல்லாமல் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா மண்கலவை தயாரிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு பொருள் இல்லாமல் கூட இருக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு உரம் இல்லாமல் இருக்கலாம். அந்த மாதிரி நேரங்கள்லாம் இந்த மாதிரி ஒரு சின்ன தொட்டியில் நடவு பண்ணி வச்சுட்டு பத்து நாள் கழித்து மண்கலவை தயாரான அப்புறம் பெரிய தொட்டிகளுக்கு மாற்றலாம். அப்படி இல்லைன்னா சம்மர் நேரங்களில் இந்த மாதிரி செடியை சின்ன தொட்டிகளில் நடவு பண்ணி கொஞ்சம் நிழல் பாங்கான இடத்துல பத்து நாள் வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த மண்ணு களையாமல் அப்படியே தூக்கி பெரிய தொட்டிகளில் நடவு பண்ணலாம். நல்ல வெயில் நேரங்களில் கூட வாடாமல் இந்த மாதிரி நடவு பண்ணும்போது செடிகள் நல்லாவே துளிர்த்து வரும். அந்த மாதிரி நேரங்கள்லலாம் இந்த மாதிரி நடவு பண்ணுறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ செடியை நடவு பண்ணிட்டோம். கொஞ்சம் ஒரு நிழல் பாங்கான இடத்துல ஒரு சுவர் பக்கத்தில் வைக்கலாம். இந்த கத்தரி செடியை சின்ன தொட்டியில் நடவு பண்ணி பன்னெண்டு நாள் இருக்கும்னு நினைக்கேன். இந்த செடியோட வேர் மண்ணில் நல்லா பரவி செடியும் நல்லா ஸ்டெடியாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த சின்ன தொட்டியில் இருக்கிற கத்தரி செடியை பெரிய தொட்டிக்கு மாற்றிடலாம். பதினெட்டுக்கு பதினெட்டு க்ரோ பேக்கில் நான் மண்கலவை தயாரித்து மூணு நாள் தான் ஆகுது. காஞ்ச இலை சருகுகளையும் போட்டு பழைய மண்கலவையும் போட்டு நிரப்பியிருக்கேன்.
இப்போ இந்த மண்கலவை முழுசுமே மக்கியிருக்காது. நான் இப்போ தோண்டும் போது நீங்கள் கூட பார்க்கலாம், மண்கலவை ரெடியாக இல்லாமல் இருக்குது. இந்த மாதிரி ரெடியாகாத மண்கலவையில் நம்ம செடிகளை நடவு பண்ணும்போது இந்த மாதிரி சின்ன தொட்டியில் செடியை நடவு பண்ணி வச்சுட்டு அப்புறமா அப்படியே தூக்கி நடவு பண்ணலாம். ஏன்னா அந்த செடி வந்து சின்ன தொட்டியிலே நல்லா வேரை பரப்பி செடி நல்லா ஸ்டெடியாக இருக்கும். இந்த மாதிரி தயாராகாத மண்கலவையில் நடவு பண்ணாலும் செடி தொடர்ந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கும். நீங்களே இதோட வளர்ச்சியை பார்க்க போகிறீங்க. இப்போ நான் தோண்டும் போது பாருங்கள், அடியிலேருந்து கூட செடிகள்லாம் வருது. நம்ம எப்போவுமே ஒரு மண்கலவை தயாரித்து வச்சோம்னா மூணு வாரம் கழித்து தான் செடிகள் நடணும். ஆனால் நம்ம இந்த முறையில் இந்த அதாவது இந்த செடியை ஒரு சின்ன தொட்டியில் நடவு பண்ணிவிட்டு ரெண்டு வாரம் கழித்து நடவு பண்ணும்போது இந்த முறையில் நடவு பண்ணலாம். இப்போ இந்த தொட்டியிலேருந்து மண்ணை கலைக்காமல் அப்படியே கமுத்தி செடியை வெளியே எடுத்துடலாம். இந்த மாதிரி கையை கொடுத்துக்கிட்டு தலைகீழாக கவுத்துனோன்னா புட்டு மாதிரி அப்படியே வந்துடும். இப்போ எடுத்துகிட்டு பார்க்கலாம். தொட்டியிலேருந்து செடியை வெளியே எடுத்துட்டோம். செடியோட வேர் தொட்டி மண்ணில் எவ்வளோ நல்லா பரவி இருக்கு பாருங்கள். இந்த முறையில் எல்லா செடிகளையுமே நடவு பண்ணலாம். காய்கறி செடிகள், பூச்செடிகள், பழ செடிகள் எல்லா செடிகளையும் இதே முறையில் நடவு பண்ணலாம். ஆரம்பத்தில் ஒரு சின்ன தொட்டியில் மாற்றி வச்சுட்டு ஒரு பத்து பன்னெண்டு நாள் கழித்து பெரிய தொட்டிக்கு மாற்றலாம். இப்போ இந்த மாதிரி மண்ணு களையாமல் அப்படியே வச்சிடலாம். பள்ளம் இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஏன்னா செடியை ரொம்ப மேலே நடவு பண்ணக்கூடாது, ஓரளவு அடியில் தான் நடவு பண்ணணும். இந்த குரோ பேக்குக்கு அடியில் நான் ஹோல்ஸ் போட்டிருக்கேன். வாங்கும் போதே சைடில் கொஞ்சம் ஓட்டைகள் இருக்கும், அது பத்தாது. நல்ல ஒரு கம்பியை அடுப்பில் காய வச்சுட்டு பெரிய பெரிய ஓட்டைகளாக ஒரு பதினஞ்சு ஓட்டைகளுக்கு மேலே போடணும். ஊற்றுற தண்ணி எல்லாமே வெளியேறிடணும். அப்போந்தான் செடி ஆரோக்கியமாக ஒரு வேகமான வளர்ச்சி இருக்கும். இந்த கத்தரி செடியோட வளர்ச்சியை நீங்களே பார்க்க போகிறீங்க. இப்போ இந்த மண்கலவையை நல்லா மூடி விட்டுட்டோம். அந்த காஞ்ச இலைசர்கள்லாம் மக்காமல் இருக்கிறத நீங்களே பார்க்குறீங்க. இப்போ தண்ணி ஊற்றிடலாம். செடியை நடவு பண்ண கையோட ஆரம்பத்திலே ஒரு ஸ்ட்ராங்கான குச்சி நடவு பண்ணிடலாம். செடி இன்னும் நல்லா வேர் விட்டப்புறம் அதுக்கப்புறம் நம்ம குச்சி நடவு பண்ணும்போது வேர் அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி குச்சிகளை ஆரம்பத்திலே நடவு பண்ணிடணும். இரும்பு கம்பி, பிவிசி பைப்பு எது வேணாலும் நடவு பண்ணலாம். செடி நல்லா காய்ச்சி வெயிட்டாக தொங்கிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன காற்று அடித்தாலும் செடி உடஞ்சி விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி ஆரம்பத்திலே நம்ம ஒரு பாதுகாப்பு நடவடிக்கையாக குச்சி நடவு பண்ணி கட்டுறது ரொம்ப நல்லது. ஒரு செடியை இப்படி தான் வளர்க்கணும்னு எதுவுமே கிடையாது. இப்படி தான் அளவுகளில் மண் கலவை இருக்கணும்னு கிடையாது. நம்ம விருப்பப்படி நமக்கு எது முடியுமோ அந்த மாதிரி செய்யலாம். எப்படி வளர்த்தாலும் செடி நல்லாவே வளரும். இப்போ நம்ம செடியை நடவு பண்ணிட்டோம். தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றிட்டு செடியோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க.
கிட்டத்தட்ட ரெண்டு வாரங்கள் கழித்து நடவு பண்ண கத்தரி செடியை பார்க்குறோம். கத்தரி செடியோட வளர்ச்சி எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். நிறைய பக்க கிளைகளும் வந்திருக்கு. செடியும் நல்லா செழிப்பாகவே இருக்குது. நம்ம பக்கத்தில் பார்க்குறது நடவு பண்ணாத செடி ஒன்று அப்படியே இருக்குது பாருங்கள். நம்ம ரெண்டு செடி தயார் பண்ணோம் பார்த்தீங்களா, இந்த செடி நடவு பண்ணாமல் அப்படியே இருக்குது. சின்ன தொட்டியில் இருக்கிறதுனால இதுக்கு பக்க கிளைகளும் இல்லை, வளர்ச்சியும் இல்லை, அப்படியே சோர்ந்து போய் இருக்கிற மாதிரி இருக்குது. பெரிய தொட்டியில் நடவு பண்ணதுனால இதுக்கு நல்லா வேர் பரவ முடிஞ்சு நல்லா செழிப்பாகவே வளர்ந்துருக்கு பாருங்கள். சாதாரணமாக ஒரு கத்தரி செடியை பிடுங்கி வேரோட பெரிய தொட்டியில் நடவு பண்ணும்போது அந்த கத்தரி செடி வெயிலையும் சமாளிக்கணும். புதுசாக பெரிய தொட்டியில் வேரை விட்டு கொஞ்சம் ஸ்டெடி ஆகுறதுக்கு கொஞ்சம் நாள் பிடிக்கும். ஆனால் இந்த முறையில் நடவு பண்ணும்போது ஸ்ட்ரெயிட்டாக இந்த பெரிய மண்ணில் உள்ள சத்துக்களெல்லாம் எடுத்துக்கிட்டு, அதாவது வேர் வந்து தயாராக அந்த மண்ணில் பரவி இருக்கும் பார்த்தீங்களா, அதனால் நேரடியாக சத்துக்களெல்லாம் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி வேகமான வளர்ச்சி அடையுது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.